ஆதிக் ரவிச்சந்திரன் தமிழ் இண்டஸ்ட்ரியில இப்போ இம்பார்ட்டன்ட் இயக்குனர்கள்ல ஒருத்தரா மாறி இருக்காரு. மார்க் ஆண்டனி படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து அஜித்தோட கை கோத்திருக்காரு. தனக்கு பிடிச்ச நடிகரோட படத்தை டிரெக்ட் பண்றது அப்படின்றது ரொம்ப பெரிய வரம் தான். லோகேஷ் கனகராஜ் கமலை வச்சு விக்ரம் படத்தை டிரெக்ட் பண்ண மாதிரி இப்ப நான் அஜித்தை வச்சு குட் பேட் அக்லி அப்படின்ற படத்தை டிரெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்தினுடைய செகண்ட் ஹாஃப் ஷூட்டிங் இப்போ ஹைதராபாத்ல போயிட்டு இருக்கு. இதுல அஜித் கலந்துக்கல. ஏன்னா அவரு விடாமுயற்சி படத்தினுடைய ஷூட்டிங்ல ரொம்பவே பிஸியா இருக்கிறதுனால அதை முடிச்சுட்டு தான் குட் பேட் அக்லி படத்தினுடைய ஷூட்டிங்ல கலந்துக்குவாரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அஜித் இல்லாத மீதி ஆக்டர்ஸோட சீன்ஸ் தான் இப்போ படமா ஆக்கப்பட்டுட்டு இருக்கா. இந்த நிலையில குட் பேட் அக்லி படத்துல ஆக்டரும் சினிமோட்டோகிராஃபருமான நட்டி நட்ராஜ் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்றாரு அப்படின்ற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ரீசெண்டா வெளியாகி மகாராஜா படம் இருந்துச்சுல, அந்த படத்துல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணியிருந்தாரு. அது மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றுச்சு. ஆதிக் ரவிச்சந்திரனோட முன்னாடி படமான மார்க் ஆண்டனி படத்துல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் நடிச்ச தெலுங்கு நடிகர் சுனில் குட் பேட் அக்லி படத்துல நடிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்ற ஒரு தகவலும் வெளில வந்திருக்கு. சுனில் அண்ட் நட்டி நட்ராஜ் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற சீன்ஸ் தான் இப்போ ஹைதராபாத்ல படமாக்கப்பட்டிருக்கான். சுனில் அண்ட் நட்டி நட்ராஜ் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்க சீன்ஸ் தான் இப்போ ஹைதராபாத்ல படமாக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்திருக்கு.